செவடன் காதுல ஊதுன சங்கு போல முற்றிலும் செயல் இறந்த ஒரு திமுக அரசு தான். எங்கு பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், கமிஷனு, கரப்ஷனு, கனிம வள கொள்ளை, டாஸ்மாக், போதை, வேலை இல்லை. இது எவ்வளவு பெரிய பெரும் மழை வந்தாலும் அதை நாங்க சமாளிக்குவோம், எவ்வளவு பெரிய பிளட் வந்தாலும் அதை நாங்க சமாளிச்சிருவோம். என்ன நீங்க வந்து சமாளிச்சிட்டீங்க? இன்னைக்கு ரொம்ப இல்ல, ஒரு 2 நாள் தான் பெஞ்சது இந்த மழை. இதுக்கே இந்த நிலைப்பாடு. இன்னும் ஒரு மாச கணக்கா மழை வந்தா இந்த தமிழ்நாடின் நிலைமை என்ன? உண்மையில் வாயில் வடை சுடும் ஆட்சி இந்த திமுக ஆட்சி தானே ஒழிய, செவடன் காதுல ஊதுன சங்கு போல முற்றிலும் செயல் இறந்த ஒரு திமுக அரசு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சியில இருக்கிறது என்பதை தமிழக மக்கள் சார்பாக வன்மையாக எங்கள் கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நேத்து நான் கிருஷ்ணகிரி போயிருந்தேன். அங்கேயும் பார்த்தா பெருவெள்ளம். எல்லா பகுதியும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல டெல்டா, தஞ்சை, திருவாரூர், நாகை, இங்க விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், காஞ்சிபுரம், ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டமே பாதிச்சிருக்கு. வெறும் சென்னை மட்டும் பாதிப்பு இல்ல, தமிழ்நாடே இன்னைக்கு பாதிச்சிருக்கு. இவங்களுக்கு ஓட்டு மட்டும் தமிழ்நாடு மக்கள் போடணும், ஆனா மக்களை மட்டும் இவங்க போய் பார்க்க மாட்டாங்க. வெறும் போட்டோ ஷூட் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குங்க. இதான உண்மை. எப்ப பாரு வானிலை அறிக்கை சொல்ற மையத்துல போய் உட்காரணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல மேல மேம்பாலத்துல இருந்து வேடிக்கை பாக்குறது, மேல கோட்டையும் போட்டுக்கிட்டு வெறும் போட்டோ ஷூட் ஆட்சி தான் இந்த திமுக ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, உண்மையில் இது போன்ற பாலங்களை அமைச்சு, சாலைகளை அமைச்சு தூர்வாரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டிசம்பர் மாசம் வரப்போகின்ற மழைக்கு என்ன அவங்க தொலைநோக்கு பார்வையோடு திட்டங்கள் அமைச்சாங்க என்பதை மக்கள் சார்பாக உங்களிடம் நான் கேட்கிறேன். பல முறை நாங்க கோரிக்கை வச்சோம், ஆனா எந்த செயல்பாடும் இல்லை. தமிழக மக்களே, உங்களை நான் கேட்டுக்கிறேன், தயவு செய்து நீங்கள் மனசுல பதிய வைங்க. இந்த ஆட்சி மாறினால் மட்டும்தான் நிச்சயமாக தமிழ்நாட்டுல ஒரு மக்களாட்சி வளரும். எங்கு பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், கமிஷனு, கரப்ஷனு, கனிம வள கொள்ளை, டாஸ்மாக், போதை, வேலை இல்லை. இதுதான் சட்டம் ஒழுங்கு. இன்னைக்கு பாருங்க, மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்கு பார்த்தாலும் படுகொலைகள். இந்த ஆட்சி முற்றிலுமே தோல்வி அடைந்த ஒரு ஆட்சியாக இன்றைக்கு நிச்சயமாக இந்த ஆட்சி தோல்வி ஆட்சி அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதனால முதல்வர் அவர்களும் இன்னைக்கு அவங்க பையனை துணை முதல்வர் ஆக்குனதுதான் இந்த ஸ்டாலின் ஆட்சியில சாதனையை ஒழிய, வேற மக்களுக்கோ வாக்களித்தவர்களுக்கோ என்ன திட்டங்களை இந்த அரசு செய்திருக்கிறது, அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை எந்த வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன். அதனால உடனடியாக இது போன்ற தரைப்பாலங்கள் அமைச்சு ஒட்டுமொத்தமாக எப்ப பாரு டெல்டாக்காரன், எப்ப பாரு ஸ்டாலின் கேளுங்க, நானும் டெல்டாக்காரன் தான், நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு பெருமை சொல்றாரு. உண்மையிலேயே டெல்டாக்காரனாக இருந்தால் நேரடியாக சென்று அங்கு 10,000 ஏக்கருக்கு மேல மொத்த விளைநிலங்களும் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. 6வது முறையாக நாங்க ஆட்சியில இருக்கோம் பெருமை பேசிக்கொள்ளும் ஸ்டாலின் அவர்களும் அவருடைய புதல்வனும் அமைச்சர்களும் 6 முறை ஆட்சிக்கு வந்து நீங்க என்ன செஞ்சீங்க இது வரைக்கும் அப்படின்னு மக்கள் கேள்வியை நான் கேட்கிறேன். அட்லீஸ்ட் இன்னும் இருக்கிற 1.5 வருஷத்துலயாவது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும். இல்லை என்றால் நிச்சயமாக தமிழ்நாடு முழுக்க மாபெரும் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் நிச்சயமாக நாங்கள் நடத்தி நிச்சயம் மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றதுல நாங்க உறுதியாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த புயல் நிவாரணம் மத்திய அரசு கொடுக்கலாமா, நாங்களே சமாளிப்போம்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு.
அதுதான் எது கேளுங்களுமே நாங்களே சமாளிப்போம். எவ்வளோ பெரிய பெரும் மழை வந்தாலும் அதை நாங்க சமாளிக்குவோம், எவ்வளோ பெரிய ஃபிளட்டு வந்தாலும் அதை நாங்க சமாளிச்சிருவோம் அப்படின்னு வெறும் வார்த்தை ஜாலங்களை மட்டுமே பேசிட்டு இருக்காரு ஸ்டாலின் அவர்கள், மேயர் அவர்கள், துணை முதல்வர், அமைச்சர்கள். என்ன நீங்க வந்து சமாளிச்சிட்டீங்க இன்னைக்கு? ரொம்ப இல்ல, ஒரு 2 நாள் தான் பெஞ்சது இந்த மழை, இதுக்கே இந்த நிலப்பாடு. இன்னும் ஒரு மாச கணக்கா மழை வந்தா இந்த தமிழ்நாடின் நிலைமை என்ன அப்படின்றதான் கேட்கிறேன். வெறுமே அவன் பையன் தான் சொல்லுவாரு, வாயிலே வடை சுடுறோம், வாயிலே வடை சுடுறோன்னு. உண்மையில் வாயில் வடை சுடும் ஆட்சி இந்த திமுக ஆட்சி தானே ஒழிய வெறுமனே வாய்ஜாலங்களை பேசி மக்களை ஏமாற்றிடலாம் அப்படின்னு மட்டும் மனக்கோட்டை கட்டாதீங்க. நிச்சயமாக எந்த நிவாரணமும் மக்களுக்கு சேரல. மத்திய அரசை நீங்க டிபெண்ட் பண்ணல அப்படின்னா நீங்க வந்து பண்ணுங்க, மக்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. வெறும் வெறும் வார்த்தை ஜாலைகள், வெறும் போட்டோ ஷூட்டு, ஒட்டுமொத்த பிரஸ் மீடியாவை கையில வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றிடலாம் அப்படின்னு நினைச்சா 2026 நிச்சயம் தமிழக மக்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேம், நிறைய இடத்துக்கு போயிருப்பீங்க. நிவாரணப் பணிகள்லாம் எப்படி இருக்கு? மக்களை சந்திச்சீங்களா?
இல்ல ஒண்ணுமே இல்லைங்க.
என்ன சொல்றாங்க மேடம்?
எல்லா இடத்துலயும் நான் நேத்து கிருஷ்ணகிரி எல்லா ஊரும் போயிட்டு தான் இருக்கோம், சென்னை போற எல்லா இடம். நாங்க இப்ப என்ன பண்ணோம், எங்களால ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ இல்ல, எங்களால முடிஞ்ச உதவியை மக்களுக்கு செய்யறோம், அவங்கள வந்து சந்திச்சு ஆறுதல் சொல்றோம். இதுதான் இன்னைக்கு ஆட்சியாளர்களும் பண்ணிட்டு இருக்காங்க. இதே அரிசி பருப்பு கொடுக்கறது, புடவை கொடுக்கறது, பாய் கொடுக்கறது, போர்வை கொடுக்கறது, இதனால தீர்வு வந்துருமா?
சிஎம் இன்னைக்கு வந்து அதான் பண்ணிட்டு போயிருக்காரு.
அதான் சொல்றேன், முதலமைச்சரே அவன் நீங்க அதை தான் பண்ணிட்டு இருக்காரு, புரியுதுங்களா?
இருக்கார் மாவட்டத்துக்குள்ள.
இப்ப நாங்க செய்யலாம், ஏன்னா நாங்க ஆளுங்கட்சியில எதிர்கட்சியில எங்க சொந்த உழைப்புல, எங்க கட்சி நிர்வாகிகள் சொந்த உழைப்புல கொடுக்கிற பொருட்கள்.
டெல்லியா இருக்கு. பாரதி நான் என்ன பார்த்தேன்னா.
இன்னைக்கு ஆட்சியில இருப்பவர்களும் இதை தான் செய்யறாங்கன்னா இந்த ஆட்சி எதற்கு? அதுக்கு மக்கள் கிட்டயே கொடுத்துட்டு போயிடலாமே. அதனால நிச்சயமாக ஆட்சியாளர்கள் என்ன செய்யணும், இங்க பாருங்க பின்னாடி தெரியுதுல, இந்த மாதிரி தரைப்பாலங்கள் சார் இல்லாம அந்த வாய்ப்பை கொடுக்கணும். போதை தமிழ்நாடா மாறிடுச்சு, இது தமிழ்நாடா இல்ல கொலை நாடா?